வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Lancer Container Lines. Subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இவங்களுக்கு ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் ஒன்று பண்ணி நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம வரும்போது பிரேக் பாயிண்ட், அதாவது பிரேக் பாயிண்ட் ஜோனு கீழே உடைக்கும் போது S1லேருந்து மிட் பாயிண்ட் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். இப்போ அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக அவங்களுடைய ப்ரீவியஸாக 2024 ஆனுவல் ரிப்போர்ட் படிக்கும்போது அவங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத்தே வந்து 25 செப்டம்பருக்கு பிறகு இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற தகவல்களை அதில் நம்ம இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கும்போது இந்த செப்டம்பருக்கு பிறகு இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். சப்சிக்வெண்ட்டாக அதுக்கு முன்னாடி இந்த வருஷத்துக்கான ஆனுவல் ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸையும் நம்ம வந்து தனியாக ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய கரண்ட் குவார்டருடைய அனாலிசிஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 12 ரூபா 45 பைசா அப்படிங்கிற லெவலில் இது ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் -17.4ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் 1.01 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ, குவார்டர்லி ரெவென்யூ 38% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 138% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 14 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னும் -32 அப்படின்னு போன குவார்டருக்கு இருந்தது, இப்போ -4 அப்படின்னு வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 28 கோடி ரூபாய்க்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன குவார்ட்டருக்கு -1.3ன்னு இருந்தது, இந்த குவார்ட்டருக்கு -0.2ன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த இடத்துலையும் வந்து ஒரு 1.1 வந்து அட்வான்டேஜ் பாசிட்டிவாக க்ரோத் ஆயிருக்கு, பட் இன்னும் நெகட்டிவ்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது -0.7ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இது இன்க்ரீஸ் ஆயிருக்குனாக்கா சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு கீழே எப்படி கரெக்ஷன் எடுக்க போறாங்கன்னு தெரியல. அது நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு என்ன ஆவரேஜ் கிடைக்குதுங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அதுலேருந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணலை. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.32% குறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 19.4. இபிஎஸும் சரி இபிஎஸோட டிடிஎம்மும் நெகட்டிவாக இருக்கிறதுனால நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கால்குலேட் ஆகாது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவும் நமக்கு கால்குலேட் ஆகாது. அதனால நேரே இபிஎஸோடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள போவோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் -0.70, அதை ஆவரேஜ் பண்ணும்போது -0.18ன்னு வருது. இந்த -0.18 தான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை எக்ஸிட் ஆகக்கூடிய 0.6ஓட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல நம்ம இன்ஃபர் பண்ணக்கூடியது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்துல இபிஎஸ் நெகட்டிவாகவும் இருக்கு, எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயத்துல நம்ம Q1ஓட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது Q1 -0.2ல இருக்கு, ஆவரேஜ் -0.18ல இருக்கு, 0.02 தான், ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கிறதுனால இந்த இடத்துல நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றது சந்தேகத்துக்குரியதா மாறுது. ஸோ இப்போ இங்கே ட்ரேடர்ஸ் வந்து கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு போகிறாங்களா இல்லாட்டி அப்படியே சைடு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே எடுத்துட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பார்க்கணும். அப்படி கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல நமக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க, இவன் இதே மாதிரியே ஆவரேஜ் மைனஸ்லயே இந்த 0.2 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே எடுத்தா, எஸ்டிமேட்டட் ரேஞ்சுக்குள்ளேயே எடுத்தா கூட எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் வரும்போது இபிஎஸோட டிடிஎம் இன்னும் கீழே, அதாவது சப்சிக்வெண்டா இன்னும் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு தான் வரும். ஆனா அதுக்கு அடுத்த குவார்டர் டிசம்பர் குவார்டர்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிசம்பர் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 0.2. அப்ப இவன் கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட் எடுத்தா கூட அது இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய 2 குவார்டருமே இப்போ வரைக்கும் நெகட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்கிறதுனால இவன் கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்தாலே போதும், இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகும். அப்படி டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூமெண்ட்டை நல்லாவே நம்ம எதிர்பார்க்கலாம். பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இதோடைய டெப்த்தும் சரி ஸ்ட்ரென்த்தும் சரி நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவன் திருப்பியும் வந்து நெகட்டிவ் ரிசல்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் அது வந்து சொதப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எனிவே இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் நமக்கு வந்து ப்ரீவியஸ் லோவை கீழே உடைக்கிறதுக்கான சந்தேகம், உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டோடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கிறது வேற, நமக்கு மேத்தமேட்டிக்கலாக அப்படி கிடைச்சிருக்கிறது நம்ம பார்க்குறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது பிபியோட டாப்ல இருந்து R2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபியோட டாப் 7ல இருந்து 9, R1 14 to 18, R1 R2ஓட mid point 25லேருந்து 28, R2 40லேருந்து 47. இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவும் சரி அதோட ஹைட்டும் சரி R1 ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ இப்போ 14 to 18ங்கிறது தான் இருக்குது. அவன் வந்து போன தடவை வந்து இந்த இடத்துல கொஞ்சமாக 12 கிட்டக்க 11 கிட்டக்க வந்திருக்கிறான். 11 12.12.5 கிட்டக்க வந்திருக்கிறான். அது வந்து அதே இடத்துலயே திருப்பியும் சைட்வேஸில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சப்போஸ் அவன் வந்து கரெக்ஷனு எடுக்கணும்னு ட்ரேடர்ஸ் முடிவு பண்ணாங்கன்னா பிபியோட டாப் வந்து ஒரு சப்போர்ட்டிங் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்சிக்வெண்ட் குவார்டர்லலாம் நமக்கு வந்து மைனஸ் வந்து 0.2 அப்புறம் 2 குவார்டருக்கு மைனஸில் இருக்கிறதுனால இவன் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தாலே அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கலாங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.